தாமேயாகி நிழலாய் நின்றாகி நாளையாகி இறைவன் பொன் சடையடிகள் நின்றவாறே. யமதண்டீஸ்வர பெருமானே எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேர்மிந்தருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க என் திசை காத்தருள்க இரு சுற்று வளைத்தருள்க அம்மையப்பர் குறி கண்டருள்க மச்ச குறி கண்டருள்க சூழக் குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் வாழ்வழி வணக்க குறி கண்டருள்க திருவாய் வளர்ந்தருள்க உச்சி குருந்தருள் புரியவே. காலை மூழ்கி வித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கே ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பி.
சொல்லக விளக்கது சோதியாய் உள்ளது வல்லக விளக்கது பலன் காண் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தனையுளானை ஏவலா சோழமனங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனிம்மானை காண கொடியானே விடைகாட்டும் கொடியானே மறையுடையாய் தோல் உடையாய் வார் சடமி
பாம்பு இரண்டுடனே ஆசரு நல்ல அவருக்கு மிகவே.
விளங்க
கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினையோ ஒருங்கு திரை உளவு சடை உடையானே நரியில் எல்லாம் பெரும் குதிரையாக்கியவாறு அன்று தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதொழுவேனாம் துணையாவது நம சிவாயவே.
கருங்கலம் பொங்கு
பகலும் அலாய அறவும் தின்னல் கெடில புனலும் உடையாய் ஒருவர் தமனாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவது கொண்டார் கெங்காலன் தோள் மேற்கொண்டார் நாதனாகி பங்கயம்
மேதிர படை பொருத்த செங்கல்
இல்லக விளக்கதில் கொடுப்பது சொல்லக விளக்கு சோ பொருந்த கைதோட கற்றுணை பூச்சி கட கைதோட நாப்பினி தெய்வ நம சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கானுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடனம் போற்றி போற்றி. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள எத்தான் மறவாது நினைக்கின்றேன் மனத்துன்னை.
சோதி அருணையே உருவமாகி அற்புத கோலமே.